தலைப்பு செய்திகள்.
இலங்கையில் புதிய கோவிட் திரிபு பரவும் அபாயம் இல்லை. உப்பு இறக்குமதி மேலும் தாமதமாகலாம். சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட 36 பேர் கைது. கிரான் பாலம் மந்திரியாறு பகுதியில் சடலம் மீட்பு. பாகிஸ்தான் வான் எல்லையில் இந்திய விமானங்கள் பறக்கத் தடை.
இனி விரிவான செய்திகள்.
இலங்கையில் புதிய கோவிட்-19 திரிபு பரவும் அபாயம் இல்லாததால் பயம் கொள்ள தேவையில்லை என்று சுகாதார மற்றும் ஊடக அமைச்சகம் அறிவித்துள்ளது. இலங்கையில் தற்போது ஒரு புதிய கோவிட்-19 திரிபு பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டது. தொற்று நோயியல் பிரிவின் தரவுகளின் அடிப்படையில் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் வைத்தியர் அனில் ஜாசிங்க ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். பரவும் அபாயம் இல்லாததால் பயம் கொள்ள அவசியமில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கடந்த சில வாரங்களாக பல ஆசிய நாடுகளில் கோவிட்-19 பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளதை கருத்தில் கொண்டு தேசிய அளவில் தயார்படுத்தவும் பொது சுகாதாரத்தை பாதுகாக்கவும் தேவையான நடவடிக்கைகளை சுகாதார அமைச்சகம் எடுத்துள்ளதாக அமைச்சக செயலாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செயலாளரின் அறிக்கைப்படி நாடு முழுவதும் தேர்ந்தெடுக்கப்பட்ட மருத்துவமனைகளில் கோவிட்-19 மருத்துவ மாதிரிகளை சோதிக்கும் ஒருங்கிணைந்த சுவாச கண்காணிப்பு தொடர்ந்து நடைபெற்று வருகின்றது. மேலும் தற்போதைய அவதானிப்பின்படி தற்போது கோவிட் பாதிப்புகளில் அதிகரிப்பு இல்லை. இலங்கையில் தொற்று நோய் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகளை முன்கூட்டியே அடையாளம் காண தேவையான ஆய்வக கண்காணிப்பு அமைப்பு தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் அந்த அறிக்கை கூறுகின்றது. மற்ற சுவாச நோய்களைப் போலவே அவ்வப்போது கோவிட்-19 அதிகரிக்கக்கூடும் என்றும் பொதுமக்களுக்கு தற்போது ஆபத்து குறைவாக இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் வயதானவர்கள், பலவீனமான நோய் எதிர்ப்பு உள்ளவர்கள் மற்றும் நாள்பட்ட நோயுள்ளவர்கள் போன்ற பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதால் சிறப்பு கவனம் செலுத்துவது முக்கியம். சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சின் தொற்று நோயியல் பிரிவின் தரவுகளின் அடிப்படையில் மருத்துவ நிபுணர் அனில் ஜாசிங்க வெளியிட்ட அறிக்கையில் அடிப்படை சுகாதார நடைமுறைகள் மற்றும் அடிக்கடி கைகள் கழுவுதல், இருமல் மற்றும் தும்பும் போது மூக்கு மற்றும் வாயை மூடுதல் உள்ளிட்டவை எல்லா நேரங்களிலும் பராமரிக்கப்பட வேண்டும் என்று மேலும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களுக்கு துல்லியமான மற்றும் சரியான நேரத்தில் தகவல்களை வழங்க சுகாதார அமைச்சகம் தயாராக உள்ளது. மேலும் தொற்று நோய் சூழ்நிலைகளை சமாளிக்க மருத்துவமனைகள் தயாராக உள்ளன. சுகாதார அதிகாரிகள் கோவிட்-19 திரிபுகளில் ஏற்படும் மாற்றங்களை கண்காணித்து வருவதால் அவர்கள் வழங்கும் தகவல்களுக்கு மட்டுமே கவனம் செலுத்துமாறு சுகாதார மற்றும் ஊடக அமைச்சின் செயலாளர் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளார்.
நிலவும் மோசமான வானிலை காரணமாக இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு இலங்கைக்கு வருவதில் மேலும் சில நாட்கள் தாமதம் ஏற்படக்கூடும் என்று தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. தற்போதைய உப்பு பற்றாக்குறைக்கு தீர்வாக இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உப்பு கப்பல் மே மாதம் 21ஆம் திகதி இரவு இலங்கையை வந்தடைய திட்டமிடப்பட்டிருந்தது. தனியார் துறையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 250 மெட்ரிக் டன் உப்பு மற்றும் தேசிய உப்பு நிறுவனத்தால் இறக்குமதி செய்யப்பட்ட 2800 மெட்ரிக் டன் உப்பு உட்பட 3050 மெட்ரிக் டன் உப்பு கையிருப்பு நாட்டிற்கு வரவிருந்தது. இருப்பினும் பாதகமான வானிலை காரணமாக உப்பு இருப்பு சில நாட்களுக்கு தாமதமாகலாம் என்று தேசிய உப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதன் பின்னர் உப்பு தொடர்ந்து இறக்குமதி செய்யப்படும் என்று கூறிய நிறுவனம் இது சந்தையில் உப்பு பற்றாக்குறையை குறைக்கும் என்றும் தெரிவித்துள்ளது. இலங்கை கடற்படையினர் கடற்தொழில் பரிசோதகர்களுடன் இணைந்து மட்டக்களப்பு, கொட்டுவடம், திருகோணமலை சல்லிக்கோவில், ஏரக்கண்டி, எலிபென்ட் ஐலண்ட், நந்திக்கடல், கல்லடி, பருத்தித்துறை மற்றும் முல்லைத்தீவு அலம்பில் கடற்பரப்பை அண்மித்த கடற்பரப்பில் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கையின் மூலம் சட்டவிரோத உபகரணங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக மீன்பிடித்த 36 நபர்களை சட்டத்தின் முன் நிறுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அதன்படி இலங்கை கடற்படை கப்பல் காஷியப்ப, கோட்டாபய, விஜயபா மற்றும் உத்தர ஆகிய நிறுவனங்களின் கடற்படையினர் மீன்வள ஆய்வாளர் காரியாலயத்தின் உதவியுடன் இந்த சட்டவிரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்ட 36 நபர்கள், 117 சட்டவிரோத வலைகள், 9 டிங்கிகள், 3808 கடல் அட்டைகள், நவீன மீன்பிடி உபகரணங்கள், சட்டவிரோத வெடிபொருட்கள் மற்றும் மின்விளக்கு உபகரணங்கள் ஆகியன கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது. மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கைப்பற்றப்பட்ட மீன்பிடி டிங்கி படகுகள் மற்றும் சட்டவிரோத மீன்பிடி உபகரணங்களை மட்டக்களப்பு, திருகோணமலை, முல்லைத்தீவு, மாமுனை, பருத்தித்துறை, கோட்பே மற்றும் வாகரை ஆகிய இடங்களிலுள்ள மீன்வள ஆய்வாளர் அலுவலகங்களுக்கு மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஒப்படைக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிரான் பாலம் மந்திரியாறு பகுதியில் முதலை இழுத்துச் சென்ற நபர் 2 நாட்களின் பின்னர் வியாழக்கிழமை இடுப்பின் மேல் பகுதியுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று மந்திரியாறு நீரோடை பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போதே முதலை இழுத்துச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் சுங்கான்கேணி பகுதியைச் சேர்ந்த 28 வயதுடைய இளம் குடும்பஸ்தரான கிருஷ்ணதீபன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். குறித்த நபரை கடந்த 2 நாட்களாக குடும்ப உறவுகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தேடும் பணிகளில் ஈடுபட்ட நிலையில் வியாழக்கிழமை காலை இடுப்புக்கு கீழ்ப்பகுதியற்ற நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டு வைத்திய பரிசோதனை மேற்கொண்டு வருகின்றதுடன் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நீர்க்கட்டண உயர்வு ஏற்படக்கூடிய சாத்தியத்தை குறிப்பிட்டு ஏற்கனவே பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு நீர்க்கட்டண உயர்வு மேலும் சிரமத்தை ஏற்படுத்தும் என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தகவலை எழுப்பியுள்ளார். தனது எக்ஸ் பதிவொன்றை பிரேமதாச மின்சார கட்டணங்களை அதிகரிக்கும் சமீபத்திய திட்டத்தை தொடர்ந்து நீர்க்கட்டணங்கள் உயர்த்தப்படும் என்ற வதந்திகள் பரவியதாக அதில் குறிப்பிட்டுள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் அமைதியாக்கப்பட்டேன். எனவே நான் இங்கே கேட்கின்றேன். 33% குறைப்பு வாக்குறுதி அளிக்கப்பட்ட பின்னர் மின் கட்டணங்கள் 18.3% உயர்த்தப்படும் என்று முன்மொழியப்பட்டுள்ளது. இப்போது தண்ணீர் கட்டண உயர்வுகள் அடுத்ததாக வதந்திகளாக உள்ளன. அவை எப்போது வரும்? ஏற்கனவே சிரமத்தில் உள்ள வீடுகளை அவை எவ்வளவு கடுமையாக பாதிக்கும் என்று அவர் அங்கு கேள்வி எழுப்பியுள்ளார். ஆஸ்திரேலியாவின் நியூ சவுத் வேல்ஸ் மாநிலத்தில் கடந்த சில தினங்களாக மழை பெய்து வருகின்றது. இந்த மழையால் கட்டுக்கடங்காத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இம்மாநிலத்தில் தலைநகரான சிட்னிக்கு வடக்கே உள்ள பகுதிகளில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் 30 சென்டிமீட்டர் மழை பெய்யும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது. நாங்கள் இன்னும் மோசமான செய்திக்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றோம் என மாநில தலைவர் கிறிஸ்டோபர் மின்ஸ் தெரிவித்துள்ளார். 50,000 பேர் பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல தயாராக இருக்கும்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். 1921ஆம் ஆண்டு மற்றும் 1929ஆம் ஆண்டுக்கு பின்னர் மிகவும் கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த மழை வெள்ளத்தில் இருவர் உயிரிழந்த நிலையில் இருவர் மாயமாகியுள்ளனர். மேலும் 500 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் உள்ள அருங்காட்சியகம் அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் அதிகாரிகள் உயிரிழந்த சம்பவம் யூத எதிர்ப்பு பயங்கரவாதத்தின் மோசமான செயல் என்று இஸ்ரேலிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக உள்நாட்டு பாதுகாப்பு செயலாளர் கிறிஸ்டி நோயம் வெளியிட்டுள்ள பகுதியில் வாஷிங்டன் டிசியில் உள்ள யூத அருங்காட்சியகத்திற்கு அருகில் 2 இஸ்ரேலிய தூதரக ஊழியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக தீவிரமாக விசாரித்து வருகின்றோம். குற்றவாளிகளை நீதிக்கு முன் நிறுத்துவோம் என்று பதிவிட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், இது யூத விரோதத்தை அடிப்படையாக கொண்டது. வெறுப்புக்கும் பயங்கரவாதத்திற்கும் அமெரிக்காவில் இடமில்லை. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பங்களுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது போன்ற விடயங்கள் நடக்கலாம் என்பது மிகவும் வருத்தம் அளிக்கின்றது. கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக என்று அவர் பதிவிட்டுள்ளார்.
வரலாற்றில் இன்று.
1911 நியூயார்க் பொது நூலகம் மக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டது. 1948 இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதுவர் தோமஸ் வாஷன் எருசலம் நகரில் கொலை செய்யப்பட்டார். 2008 இலங்கை கிளிநொச்சி மாவட்டம் முருகண்டி அக்கராயன் வீதியில் இலங்கை படையினர் நடத்திய கிளைமோர் தாக்குதலில் குழந்தைகள் உட்பட 16 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். 2016 இஸ்லாமிய அரசு தீவிரவாதிகளால் ஜெமன் ஏடன் நகரில் நடத்தப்பட்ட இரட்டை தற்கொலை தாக்குதலில் 45 இராணுவத்தினர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.